அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. இந்த இலையை உங்கள் பர்சில் வைத்தால் பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது வரவே வராது. தினம்தோறும் அதுவும் இதை தொடர்ந்து நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க கடன் வாங்குற சூழலே உங்களுக்கு நிச்சயமா வராதுங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் கணவன் மனைவி பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, செய்வினை கோளாறு, வாஸ்து தோஷங்கள், இது மாதிரி என்ன பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்ப நாம வழிபாடு செய்யறதுக்கு என்னெல்லாம் பயன்படுத்துறோம்? சிலைகள் வச்சிருக்கோம், பூஜைகள் செய்யறோம், யாகம் பண்றோம், வீட்டுல வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், சாலக்கிராம், சாலிகிராம், இதை மாதிரி நிறைய விஷயங்களை வைத்து பூஜை செய்யறோம். அடுத்தது யாகம் பண்றோம், கணபதி ஹோமம் வளர்க்குறோம், சுதர்சன ஹோமம் வளர்க்குறோம், சண்டி யாகம் நடத்துறோம், நம்மளால என்ன முடியுமோ அதை யாகம் நடத்துறோம். திருவிளக்கு பூஜை, சத்தியநாராயண பூஜைன்னு பூஜைகள் செய்யறோம். லட்சுமி பூஜை, வரலட்சுமி நோன்பு, ஆடி வெள்ளி, சஷ்டின்னு சொல்லி ஒவ்வொரு விதமான பூஜைகளை வீட்டுல செய்துட்டு இருக்கோம். ஆனா சித்தர்களும் முனிவர்களும் எப்படி பூஜை செஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல பஞ்சபூதங்கள் தான். ஏன்னா அவங்க காடு, மலை இதை மாதிரி இடங்கள்ல தான் வந்து வழிபாடுகளை செஞ்சாங்க. அப்படி செய்யக்கூடிய இடத்துல ஒரு குடில் அமைச்சு பஞ்சபூதங்கள் சாட்சியாக தான் அவங்க எல்லா வழிபாடுகளுமே செஞ்சாங்க. அடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா இலைகள், வேர்கள், காய்கள், மரப்பட்டைகள், இலை மரத்துல இருக்கக்கூடிய குச்சிகள், இதை மாதிரி அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய இயற்கையை பயன்படுத்தி தான் அவங்க வழிபாடுகளை செஞ்சாங்க. இந்த பஞ்சபூதத்துக்கும் இயற்கைக்கும் ஒரு அதீத சக்தி இருக்குங்க. அதை நாம முறையா பின்பற்றி நம்ம வழிபாட்டுல அதை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே தீரும். நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை பண பிரச்சனை தான். பொருளாதார ரீதியான பிரச்சனை என்னால சமாளிக்கவே முடியலைங்க, கடன் பிரச்சனையிலேருந்து மீளவே முடியல, அதுவும் இப்ப தங்க வைக்கிற விலையில என்னால தங்கம் வாங்கவே முடியல, பர்ஸ்ல பணம் அப்படிங்கிறது நான் 1ஆம் தேதி சம்பளம் வாங்கினேன்னா அதிகபட்சம் 10 நாள் கூட எனக்கு செலவுக்கு வர மாட்டேங்குது, அடுத்த 20 நாளை எப்படி சமாளிக்க போறேன்னே தெரியல. இதை மாதிரி சூழல்ல நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த கடனை தீர்க்கிறதுக்கு நிறைய சூட்சமங்களை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த பதிவுல நாம பார்க்க போற சூட்சமம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புதினா இலைகள். புதினா இலைகளை வச்சு நம்ம பணத்தை கொண்டு வர முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியும். ஆனா அதே நேரத்துல உங்க முயற்சி ரொம்ப அவசியம். நீங்க புதினா இலையை மட்டும் வீட்டுல வாங்கி வச்சுட்டு எனக்கு பணம் வரல அப்படின்னா கண்டிப்பா வராது. அதையும் நான் சொல்லிடுறேன். உங்க முழு முயற்சியோடு நான் சொல்லக்கூடிய இந்த சூட்சமங்களை நீங்க கடைபிடிச்சு பாருங்க. அற்புதங்களும் அதிசயங்களும் உங்க வாழ்க்கையில நிச்சயமா நடக்குங்க. நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை தொடர்ந்து செய்யறவங்க, உங்க வீட்டு பூஜையில நான் சொல்லக்கூடிய வழிபாடுகளை செய்கிறவங்க முடிந்தால் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய அந்த ஃபோட்டோக்கள்லாம் அனுப்பி வைங்க. நீங்கள் பூஜை செய்கிற வீடியோக்கள் அல்லது ஃபோட்டோக்கள், இந்த பதிவுகள்லாம் எனக்கு அனுப்பி வைங்க. ஏற்கனவே வாட்ஸ்அப் நம்பர் சொல்லியிருக்கேன், இன்னொரு முறை கூட சொல்கிறேன், 9344692042 இதுதான். அது மாதிரி தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது. எல்லா பிரச்சனைக்குமே வழிபாட்டின் மூலம் தீர்வு உண்டு. முதல்ல அதை நம்புங்க. வழிபாடு நம்ம செய்ய செய்ய நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்தி போயிட்டே இருக்கும். எனக்கு எந்த நல்லது நடக்க மாட்டேங்குது, நான் தொடர்ந்து எத்துக்கு சாமி கும்பிடணும், இதை மாதிரி கேள்விகள் நிறைய பேர் உங்க வீட்லயே உங்ககிட்டயே நிறைய பேர் கண்டிப்பா கேட்டிருப்பாங்க, என்கிட்டயுமே நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு உங்ககிட்ட கர்மா இருக்கு, அந்த அளவுக்கு உங்ககிட்ட கெட்ட சக்தி இருக்கு, அதான் உங்களுக்கு நல்லது நடக்க மாட்டேங்கி. இப்ப நீங்க இந்த வழிபாட்டை விட்டீங்கன்னா இந்த கெட்ட சக்தியானது உங்களுடைய அடுத்த தலைமுறையும் பாதிக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபாடுகளை செய்யுங்க, கண்டிப்பா நல்லது நடக்குங்க. 3 புதினா இலைகளை எடுத்துக்கணும். நல்லா சுத்தமான இலையா இருக்கணும், அழுகி இருக்கக்கூடாது, சைடு கிழிஞ்சிருக்கக்கூடாது. சுத்தமான 3 இலைகள் எடுத்துக்கோங்க. எடுத்து தினமுமே செய்யுங்க இதை. ஒரு சின்ன தட்டில் கொஞ்சமாக பச்சரிசி பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு அந்த அரிசி மேலே அந்த 3 புதினா இலைகளை வச்சு பூஜை அறையில டெய்லி ஒரு நெய் தீபம் ஏற்றி மனதார குபேரனையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டுட்டு அந்த புதினா இலைகளை எடுத்து பர்ஸில் வச்சுக்கோங்க. அதாவது வெளியில போகும்போது இதை செஞ்சுக்கோங்க. காலையில பர்ஸில் வச்சுட்டீங்களா, நைட்டு வந்த உடனே வெளியில இருந்து வீட்டுக்குள்ள வரீங்க இல்லையா, வரும்போது வீட்டுக்குள்ள, அதாவது கேட்டுக்குள்ள நீங்க வந்து உள்ள வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே கேட்டு கிட்ட நீங்க வரும்போதே அந்த இலையை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. வீட்டுக்குள்ள இருந்து அந்த இலையை எடுத்துட்டு போங்க. வெளியில இருந்து வரும்போது அந்த இலையை அப்புறப்படுத்திடுங்க. உங்க பர்ஸ்ல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். நான் பர்ஸ் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக சட்டை பாக்கெட்ல வச்சுக்கலாம், தவறு கிடையாது. நான் ஹேண்ட்பேக் யூஸ் பண்ணுவேங்க, தாராளமாக வச்சுக்கலாம், தவறு கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம் தான். இதை மட்டும் நீங்க தொடர்ந்து செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும். பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்காது. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.